அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீழகிருஷ்ணம்புதூர் ஊர் பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் தான். ஒரு பதினோரு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. பன்னிரெண்டு அடி பாத வசதியோடு அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. ஒரு பன்னிரெண்டு தென்னை மரம் நிக்கி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு கட்டக்கு அருமையான இடம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு நாலேகால் லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ், கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. உங்களுக்கு அன்னை நகர், பள்ளம், கீழகிருஷ்ணம்புதூர், மேலகிருஷ்ணம்புதூர், சொத்தவிளை, இளந்தவிளை, நைனாபுதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் கேமரா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.